சரிங்களா? அப்போது தேவனிடத்தில் எதை நம்ம விரும்புகிறோமோ, ஃபிக்ஸ் பண்ணி கேட்குறோமோ, நான் சொன்னேன் இல்லையா, எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் லூஸ்லேயே விட்டுட்டு இருந்தீங்கன்னா, அப்படியே அசட்டியாக விட்டுருந்தீங்கன்னா அது அப்படியே இருக்கும். அவரை பற்றுகிற விசுவாசம் பாருங்க. ஒருத்தன் பிறவி முடவனா இருக்கிறான், அவனை எழுப்புறதுக்கு எவ்வளோ பெரிய விசுவாசம் தேவை பாருங்க. புரியுதுங்களா? அப்போ எவ்வளோ அவங்க ஒர்க் பண்ணணும் பாருங்க, எவ்வளோ ஆழமாக அவரை நம்பணும் பாருங்க. சு பிறவி முடமெல்லாம் சுகமாக்க முடியாது, கஷ்டம். இயேசு சுகமாக்கி இருக்கிறாப்புல. ஏசப்புடைய சீசர்கள் இவங்க எப்படி இருக்கும்? ஃபர்ஸ்ட் அற்புதம் இது வரைக்கும் செய்யவே இல்லை. ஏசப்பா சொல்லி நிறைய பிசாசை துரத்தி இருக்கிறாங்க, இந்த மாதிரிப்பட்ட அற்புதம் செய்யலை. ஆனாலும் கூட ஆமாம், உன்னதத்திலிருந்து வந்த அந்த பலத்தினால நிரப்பப்பட்டிருந்தனால பரிசுத்த ஆவியானவர் வல்லமையா நிரப்பி தைரியப்படுத்தி பாருங்க, அப்படியே ஒரு செகண்டில் பிறவி முடவனுடைய முடம் சரியாயிட்டு, கையை தட்டி. அப்போ எவ்வளோ பெரிய விசுவாசம் தேவை, எவ்வளோக்குள்ள ஆண்டவரை நம்பணும் பாருங்க. அந்த அளவுக்கு அவரை பற்றுகிற விசுவாசம் நமக்குள்ள வரும்போது இதெல்லாம் காணாம போயிடும். அப்போ உங்க பிரச்சனை எவ்வளோ பெருசாக இருந்தாலும் அதை நீங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக அதில் நம்புறீங்க. அந்த பிரச்சனையில் முக்கியமாக பண விஷயத்துல எவ்வளோ ஸ்ட்ராங்காக நம்புறீங்களோ, பொருளாதார குறைவே எனக்கு வரக்கூடாது, தட்டுப்பாடே இருக்கக்கூடாது, கேட்கிறவங்களுக்கு இல்லைன்னு சொல்லக்கூடாது, அப்படி வாரி இறைக்கிற இடத்துல வரணும்னு எவ்வளோ வைராக்கியமாக ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு அந்த விஷயத்தில் ஆண்டவரை நம்புறீங்களோ, இந்த வழி அந்த வழியெல்லாம் தேடிட்டு இருக்கிற வரைக்கும் வராது. இந்த சம்பளம் அந்த சம்பளம் அப்படியாக்கும் இப்படியாக்கும், அவங்க மூலமாக இவங்க மூலமாக அந்த காசு வந்தால் நல்லாயிருக்கும், இந்த காசு வந்தால் இப்படி நீங்கள் கணக்கு போட்டுருந்தீங்கன்னா ஆமாம் அது அப்படியே போகும். அப்படிலாம் இல்லை, எப்படி வரும் தெரியாது, ஆனால் ஆண்டவர் எனக்கு செய்வார், இந்த பிரச்சனையிலிருந்து விடுவிப்பார்னு அதை ஸ்ட்ராங்காக நீங்கள் நின்றணும், வைராக்கியமாக நின்றணும். புரியுதுங்களா? ஆமாம், சும்மா போகிறவனை சுகமாக்கலாம், அவன்கிட்ட வந்து அவன்கிட்ட என்ன கிடைக்கும்னு பார்த்தவனை ஒரு நிமிஷத்தில் சுகமாக்குனாங்க. சரிங்களா? அதனால் எனக்கு அன்பானவர்களே, அப்போ பாருங்க, ஒரு விஷயத்தை நம்ம அப்படியே விட்டோம்னா அது அப்படியே வந்திருக்கும், சாட்சியாக மாறாது. நமக்கு தேவை இருக்குன்னா ஆமாம், இதில் நீங்கள் இந்த விஷயத்தை எனக்கு செய்யுங்கப்பா, நீங்கள் செய்வீங்க ஆண்டவரை சாட்சியாக நிறுத்துவீங்க அப்படின்னா ஆண்டவர் கிருபையில் வந்து பார்த்தீங்கன்னா அதை அழகாக செஞ்சு முடிக்கிறார். சரிங்களா? ஆமாம், நான் கேட்டதும் எனக்கு செஞ்சிட்டார், நீங்கள் கேட்டாலும் உங்களுக்கு செய்வார். அப்போ பணம் விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் பொருளாதார நெருக்கடியில் இருக்கிறீங்க, கடனில் இருக்கிறீங்க, வட்டி கட்டியே ஆகணும், லோனு கட்டியே ஆகணும், டியூ கொடுத்தே ஆகணும்னா விட்டுறவே விட்டுறாதீங்க. அது கண்டிப்பாக உங்களுக்கு நடந்தே ஆகணும். அப்பாவை பற்றுகிற விசுவாசத்தில் அவங்க ஒரு மாதம் டிலே ஆனால் கூட அடுத்த மாதம் டிலே ஆகக்கூடாது, முன்கூட்டியே கட்டிடணும். அதில் வைராக்கியமாக நின்றணும். புரியுதுங்களா? விட்டுறவே கூடாது. அதுக்காக போராடி கஷ்டப்பட்டு அப்பா அப்பா அப்படிலாம் கிடையாது. நீங்கள் எனக்கு செய்வீங்கப்பா, என் வாழ்க்கையில் நான் அந்த நன்மையை பார்ப்பேன், ஜெயிப்பேன் அப்படின்னு வைராக்கியமாக நில்லுங்க. ஓகே, காட் பிளஸ் you. அப்படிலாம் தேவன் உங்களை என்னையும் உருவாக்குவார், சாட்சியாக நிறுத்துவார். எல்லா விஷயத்திலையும் நம்மளை தேவன் சாட்சியாக நிறுத்துவார். Okay, God bless you. சொல்லுங்கள்.